பழனியில் வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் மூன்று கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்னதாக பெருந்திரள் முறையீடு இயக்கம், இரண்டாம் கட்டமாக ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு போராட்டம் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். இரண்டு போராட்டங்களுக்கும் தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பாக தமிழக அரசிடம் இருந்து எந்த ஒரு பதில் இல்லாததன் காரணமாக மூன்றாம் கட்ட போராட்டம் இன்று தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மாவட்ட துணைத் தலைவர் ராம்குமார் தலைமையில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. இளநிலை முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற அரசாணையை உடன் வெளியிட வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களில் உடனடியாக நிரப்ப வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கான உச்சவரின் ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. ரத்து செய்து மீண்டும் இருபத்தி ஐந்து சதவீதமாக நிர்ணயம் செய்திட வேண்டும். மக்களுடன் முதல்வர் உங்களை தேடி உங்கள் ஊரில் மற்றும் முதல்வர் முகவரி உள்ளிட்ட திட்டங்கள் பெறப்படும் மனுக்களை முடிவு செய்திட உரிய கால அவகாசம் வேண்டும். திட்டங்களை செயல்படுத்த புதிய நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு அதீத பணி நெருக்கடி அளிப்பதை தவிர்த்த தவிர்த்திட வேண்டும். சிறப்பு பணிகள் மற்றும் சான்றிதழ் பணிக்கு வட்டம்தோறும் கூடுதல் துணை வட்டாட்சியர் நியமிக்க வேண்டும். பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட தொண்ணூத்தி ஏழு பணியிடங்களை உடனே நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி பணி புறக்கணிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது.